கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆராதனை தியானத்துக்கு பிரயோஜனமாக சங்கீத புஸ்தகம் 82ஆம் சங்கீதம் அதனுடைய 1ஆம் வசனம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். பைபிளில் பல இடங்களில் தேவர்கள் தேவர்கள்னு வர்றதை நம்ம பார்க்க முடியும். அந்நிய தேவர்களுடைய பெயர்களை கூட நீ என்ன பண்ணக்கூடாது, உச்சரிக்கக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். வெள்ளி, பொன், கல் இதெல்லாம் என்னது, அந்நிய தேவர்கள் அப்படின்னு பைபிளில் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் பல இடங்களில் மோவாபியரின் தேவர்கள், அஸ்தரோத்து, பாகால் இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதையெல்லாம் என்ன சொல்லியிருக்கு, அந்நிய தேவர்கள்னு சொல்லியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நாம் அந்த ஒரு வசனத்தை கூட சரி அதை கூட நான் வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், நியாயாதிபதிகள் 10:6, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 10ஆம் வசனத்தில் 10:10, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டு, உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், நாங்கள் எங்கள் தேவனை விட்டு பாகால்களை சேவித்தோம் என்றார்கள். அப்படிலாம் வாசிக்கிறோம். இங்கே நான் வாசிக்கும் போது 6ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்து கர்த்தரை சேவியாமல் கர்த்தரை விட்டு போய் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சீரியாவின் தேவர்களையும் சீதோனின் தேவர்களையும் மோவாபின் தேவர்களையும் அம்மோன் புத்திரரின் தேவர்களையும் பெலிஸ்தரின் தேவர்களையும் சேவித்தார்கள். இவ்வளவு பேரை இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சேவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார். இங்கே முன்னாடி ஒரு வசனம் சொன்னோம், இந்த பெயர்களெல்லாம் நீ அந்நிய தேவர்களின் நாமங்களை கூட என்ன பண்ணக்கூடாது, உச்சரிக்கக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே இந்த பேரெல்லாம் சொல்லியிருக்கே அப்படின்னா அதனுடைய அர்த்தம் பேரை சொல்கிறது இல்லை, அதை என்ன பண்ணக்கூடாது, மகிமைப்படுத்தக்கூடாது, அதை ஆராதிக்கக்கூடாது. சரி, ஏன்னா பாகால், அஸ்தரோத் இது எல்லாமே என்னதான், அந்நிய தேவர்கள் தான். அந்த பெயர்களை பைபிளில் சொல்லியிருக்கும் போது அதையும் நம்ம என்ன தான் சொல்கிறோம், உச்சரிக்க தான் செய்கிறோம். சரி, இப்போ நான் வாசித்த இந்த சங்கீதத்துக்கு வந்துடுவோம். சங்கீதம் 82ஆம் சங்கீதத்தில் தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவர்கள்னு வர்ற இடங்கள் ஃபுல்லாகவே அந்நிய தேவர்கள், விக்கிரகங்கள், சுரூபங்களை மட்டும் குறிக்குதானா? இல்லை, அதை மட்டும் குறிக்கிறது இல்லை. இங்கே நான் வாசிக்கும் போது தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார்னு சொல்லும்போது அந்த தேவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி வருது. புதிய ஏற்பாட்டிலையும் கூட ஒரு வசனம் இருக்கு. யோவான் 10:35 நான் 34, 35 கூட நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க, வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்க அப்படின்னு வாசிக்கிறோம். அப்படின்னா தேவர்கள்னு யாரை பத்தி சொல்லியிருக்கு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள். ஒரு சங்கம் இருக்கு, ஜனகரிப்பு சங்கம்னு சொல்லுவாங்க. மோசையினால ஏற்படுத்தப்பட்ட 70 பேர் கொண்ட அந்த நியாயாதிபதிகளின் நியாயம் விசாரிக்கிற அந்த சங்கத்தை தேவர்கள் என்ன பண்ணாங்க? அழைச்சிருக்கிறாங்க பழைய ஏற்பாட்டு காலத்தில். அப்படி தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை தேவர்கள் இருந்தாலும், அது அந்நிய தேவர்களாக இருக்கட்டும், மனுஷன் அல்லாத தேவர்களாக இருக்கட்டும், இல்லை மனுஷனையே தேவர்கள்னு அழைக்கப்பட்ட சம்பவங்களாக இருக்கட்டும், ஆனால் இது எல்லாத்த விடையும் யார் ஒப்பில்லாதவர்? தேவன் ஒப்பில்லாதவர். அதனால தான் அவங்க பாடுறாங்க, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு பாடுறாங்க. சரி, யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வசனம். தேவர்கள்னு யார் அழைக்கப்படுறாங்களா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள். யாரு தான் அவங்க? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவங்க யாரு? யார் அவங்க அப்படின்னு சிந்திக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை யார் பெற்றுக்கொண்டாங்களோ அவங்கள பற்றி தான் என்ன பண்ணியிருக்கு, சொல்லியிருக்கு. எனக்கு இதை சொல்லும்போது ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ரோமருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், இப்படியானால் யூதனுடைய மேன்மை என்ன, விருத்த சேதனத்தினாலே பிரயோஜனம் என்ன அப்படின்னு வாசிக்கிறோம். இப்படியானால் யூதனுடைய மேன்மை என்ன? ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லிட்டு, இல்லாட்டி குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லிட்டு இவங்களுடைய மேன்மை என்னன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இவங்களோட மேன்மை என்ன? ஆண்டவர் சொல்றாரு, என் வசனத்தை என் வார்த்தையை நான் யாருக்கு கொடுத்துருக்கிறேனோ அவங்க யாரா இருப்பாங்க? தேவர்களா இருப்பாங்க. இங்கே நான் வாசிக்கிறோம், அப்படியானால் யூதனுடைய மேன்மை என்ன? என்ன மேன்மை? என்ன மேன்மைன்னா நியாயப்பிரமாணங்கள் யாருடையது? யாருடையது? யூதர்களுடையது. சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள் பலிகள் இதெல்லாமே யாருக்கு சொல்லப்பட்டது தான்? யூதர்களுக்கு சொல்லப்பட்டது தான். விருத்த சேதனம் யாருடையது? அவங்களுடையது தான். அந்த கற்பலகைகளை பெற்றவங்க அவங்க தான். உடன்படிக்கை பெட்டி யாருக்குடையது தான்? அவங்களுடையது தான். கர்த்தர் யாரோட இருந்தார்? உடன்படிக்கை யாருக்கிட்ட இருந்துச்சோ அங்கே இருந்தார். அதனால தான் வசனம் சொல்லுது, முற்காலத்தில் நீங்கள் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களாக இருந்தீங்க, இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறமானவர்களாக இருந்தீங்க, அந்நியர்களாக இருந்தீங்க, பரதேசிகளாக இருந்தீங்க. அப்போ தேவன் அற்றவர்களாய் காணப்பட்டோம். இப்படியெல்லாம் நம்மளை பற்றி சொல்லும்போது யூதர்களுடைய மேன்மை என்னன்னா, நம்மளை விட அவங்க ஒரு பங்கு, அவங்க எப்படி தான் இருக்கிறாங்க, அவங்க மேன்மையானவர்களாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ வசனம் என்ன சொல்லுது? 27ஆம் வசனம் வாசிங்க. இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டது. முதல் வசனத்துல யூதனுடைய மேன்மை என்னன்னு சொல்லிட்டு 27ஆம் வசனம் வரும்போது அது என்ன பண்ணிருச்சு? அது என்ன பண்ணிருச்சு? 27ல இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் அது நீக்கப்பட்டது. எந்த பிரமாணத்தினாலே? கிரியை பிரமாணத்தினாலேயோ நாளையா அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். 29, தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? ஆம், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன்தான். விருத்த சேதனம் உள்ளவர்களை விசுவாசத்தினாலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசத்தின் மூலமாயும் நீதிமானாக்குகிற தேவன் ஒருவரே அப்படின்னு வாசிக்கிறோம். அப்படின்னா அப்படியானால் விசுவாசத்தினாலே நியாயப்பிரமாணத்தை அவமாக்குகிறோமா? அப்படி அல்ல, நியாயப்பிரமாணத்தை நிலைநிறுத்துகிறோம். அப்படின்னா இங்க மேன்மையை எல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு? உடைக்கிறார். ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட மக்களை தேர்ந்தெடுத்து, ஒரு குறிப்பிட்ட ஜனத்தை தேர்ந்தெடுத்து, அவங்களுக்கு தம்முடைய வழிகளை சொல்லி அவங்களை வழி நடத்தி, அவங்களை ஏன் ஆண்டவர் தெரிந்து கொண்டாரு, ஏன் ஆபிரகாமை இங்கே வான்னு அழைக்கிறாருன்னு பார்த்தோம்னா, அவன் மூலமாய் உலகத்தை ஆசீர்வதிக்கணும். வசனத்தில் அப்படிதான் வாசிக்கிறோம், உனக்குள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன்னோட ஜாதி மட்டும் ஆசீர்வதிக்கப்படும், உன்னோட சமூகம் மட்டும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படி சொல்லலை, சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். அப்படி ஆண்டவர் இஸ்ரவேலை தமக்காக தெரிந்து கொண்டார். அதன் மூலமாய் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்தார். அவனை தெரிந்து கொண்டாருன்னா என்ன அர்த்தம்னா, அவன் மூலமாய் ஆண்டவர் உலகத்துக்குள்ள வர்றதுக்காக அவனை என்ன பண்றாரு? தெரிந்து கொண்டார். ஆண்டவர் தெரிந்து கொண்டு மனுக்குலத்துக்காக அவர் செய்தார். இப்ப நான் வாசிக்கும் போது மறுபடியும் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 35 வசனம் வந்துடுவோம். யோவான் 10:35. யோவான் 10:35 தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க. அப்படின்னா இது யூதர்களுடைய மேன்மை என்ன? அது நீக்கப்பட்டது. இப்பொழுது யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை, அடிமைனும் இல்லை, சுவாதீனனும் இல்லை. இப்பொழுது வேத வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் யாரெல்லாம்னா நாம் எல்லாரும். நாம் எல்லாரும் வேத வசனத்தை பெற்றுக்கொண்ட நம்மை ஆண்டவர் இப்ப என்ன சொல்றாரு? தேவர்கள். இப்ப நாம் வாசிச்ச அந்த சங்கீத புஸ்தகத்தை மறுபடியும் வாசிச்சுக்கலாம். 82ஆம் சங்கீதம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். 6ஆம் வசனம், நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். இதை நீங்கள் வீட்டில் போய் ஆழமாக சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய மேன்மை. யூதனுக்கு என்ன மேன்மைன்னு கேட்ட வசனம் பின்னாடி சொல்லுது, அந்த மேன்மையெல்லாம் என்ன பண்ணிருச்சு? நீக்கப்பட்டுருச்சு. இப்போ அடிமைன்னு சுவாதீனனும் வித்தியாசம் இல்லை, யூதன்னு கிரேக்கன்னு வித்தியாசம் இல்லை. வசனம் யாருக்கெல்லாம் போகுதோ, யார் யாரெல்லாம் பெற்றுக்கொள்றானோ அவன்லாம் யாரு? தேவனுடைய பிள்ளை, அவன்லாம் தேவர்கள். இங்கே நான் வாசிக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை அவருக்கு சமமாக என்ன பண்றாரு? மாற்றுகிறார். நான் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதான அந்தஸ்தை கொடுக்கிறாரு. அது ஒரு மேன்மை இல்லையா? தேவன் ஆண்டவர் நம்மளை தேவர்கள்னு சொல்லும் போது அது ஒரு மேன்மை. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு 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 சத்தியமாக இருக்கிறது. ஆண்டவர் அங்கே இந்த 6ஆம் வசனத்துல நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிதான மேன்மை. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் நம்பிக்கை இருக்கு, இறை நம்பிக்கை இருக்கு, ஆண்டவரை நம்புறாங்க, விசுவாசிக்கிறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் தங்களை என்ன சொல்றாங்க? நான் ஆண்டவருக்கு அடிமை, சொர்க்கத்துல போனா ஆண்டவர் கடவுள் எனக்கு இவ்வளவு தூரம் நீங்க இருக்கிறீங்களே, கடவுள் உங்களுக்கு என்ன தருவாருன்னு கேட்டா வெள்ளி தருவாரு, பொண்ணு தருவாரு, என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு இங்க நான் நல்லா இருந்தேன்னா அங்கே எனக்கு எத்தனை மனைவி வேணாலும் கடவுள் தருவார், எனக்கு எத்தனை புருஷன் வேணாலும் கடவுள் தருவார், எங்க பரலோகத்துல இப்படின்னு நம்புற கூட்டம் இருக்கு. ஆனா வசனம் சொல்லுது, ஆண்டவர் அவரை போல நம்மளை என்ன பண்ணுவாரா? மாற்றுவார். எவ்வளவு பெரிய பெரிய மேன்மை பாருங்க. ஆண்டவர் அந்த மேன்மையை யூதர்களுக்கு மட்டும் கொடுக்கல, ஆண்டவர் யாருக்கும் கொடுத்திருக்கிறாரு? நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோன்னா அவர் நம்முடைய சமூகத்தில், நம்முடைய மத்தியில் அவர் என்ன பண்றாரு? இருக்கிறார். அவர் நம்முடைய மத்தியிலே அவர் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அவர் தமது வழிகளை நமக்கு அறிவித்திருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே இந்த காலவேளையில கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் எப்பேற்பட்ட மேன்மைகளை பெற்றிருக்கிறோம். பாட்டு பாடின வண்ணமாக அந்த பாட்டு ஃபர்ஸ்ட் வரி இப்படி இருக்கு: வாழ்க வாழ்க சீர் இயேசு மகாராஜா.
வாழ்க வாழ்க சீர் இயேசு மகாராஜான்னு சொல்லிட்டு கீழே உள்ள பாட்டு வரியெல்லாம் பார்க்கும்போது அவர் தம்மை தாழ்த்தினதையும் அடிக்கப்பட்டதையும் சொல்லிக்கிட்டு வருது. மகா பெரிதான ராஜாவாக இருந்த ஆண்டவர் அவர் தம்மைத்தாமே தாழ்த்தி அவர் எவ்வளவாய் அவமானப்படுத்தப்பட்டார், எவ்வளவாய் நமக்காக பாடுகள் ஏற்றார், எவ்வளவு பெரிதான தியாகத்தை மனுக்குல மீட்புக்காக தேவன் செய்திருக்கிறார். எதுக்காக செய்திருக்கிறார்? மண்ணான மனுஷன் தேவ சாயலாக மாறும்படியாக, தமக்கு தம்மோடு கூட மனுஷன் இருக்கும்படியாக, அவரை போல நம்மை மாற்றும்படியாக, விண்ணவரின் சாயலை நாம் அணியும்படியாக அவர் மண்ணானவனுடைய சாயலை அணிந்தார். பிரியமானவர்கள், இந்த கால்வேளையில் அதையெல்லாம் நாம் தியானித்து நினைத்து நாம் கர்த்தரை நாம் ஆராதிப்போம்.